ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, ஆடி முதல் நாள் அன்று இந்த முக்கியமான ஒரு பொருளை நிலைவாசலில் வையுங்கள். உங்களுடைய குலதெய்வம் உங்கள் வீடு தேடி வரும், இஷ்ட தெய்வமும் வரும். வீட்டில் அம்மனை அழைப்பதற்கும் சரியான ஒரு பொருள். இந்த பொருளை நீங்க நிலைவாசலில் வைத்தாலே போதும். அது என்ன பொருள், எப்படி வைக்கணும், எந்த நேரத்தில் வைக்கணும், இதை பற்றிய ஒரு தெளிவான விளக்கத்தோடு முதல் நாள் வழிபாட்டோடு நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல போறேன். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்கிறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு தெய்வத்திற்கு உகந்த ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதத்துல நம்ம சரியான முறையில பூஜைகள் செய்யும் பொழுது பலன்கள் நமக்கு அதிகமாக இருக்கும். அந்த வகையில தான் ஆடி மாதத்தில் நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விசேஷமான ஒரு நாளாகவே பார்க்கலாம். ஆடி மாதம் அம்மனை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு மாதம். அம்மனுக்குரிய இந்த மாதத்துல நம்ம என்னென்ன செய்யணும், வீடு தேடி நம்மளுடைய குலதெய்வத்தை வர வைப்பதற்கு நிலைவாசல்ல எந்த ஒரு பொருளை வைக்கணும் அப்படின்றத இப்ப நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். முதல் நாள் அன்று நீங்க அதிகாலையிலேயே எழுந்து பூஜை அறையில விளக்கு ஏத்தி வச்சுக்கோங்க. ஆடி மாதம் அப்படின்னாலே நமக்கு அம்மன் கோவில்கள் ஞாபகத்துக்கு வரும். அம்மன் கோவிலுக்கு சென்று அம்மனுக்கு பிடித்தமான எல்லா விதமான செயல்களையும் நீங்க செய்யணும். ஆடி மாதத்துல நிறைய கோவில்கள்ல கூழ் வார்க்கும் பழக்கம் இருக்கு. அதே மாதிரி வீடுகள்லயும் கூழ் ஊத்துகின்ற பழக்கமும் இருக்கு. கோவில்கள்ல திருவிழாக்கள் நிறைய நடைபெறுங்க. சரி, முக்கியமா நம்ம குலதெய்வத்தை வீட்டுக்குள்ள அழைப்பதற்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத பாத்துடலாம். பொதுவாகவே குலதெய்வம் யாருடைய வீட்டிலேயுமே நிரந்தரமா இருக்காது. நம்ம வீட்டிற்கு அழைத்து வந்தாலும் நம்மளை போல நிறைய பேர் வேண்டுதல் வைக்கும் பொழுது அவர்களின் குறைகளை தீர்ப்பதற்காக குலதெய்வங்கள் போய்விடும். அதனாலதான் நம்ம தினமும் குலதெய்வத்தை வழிபாடு செய்யணும். அப்படி செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்மளை நினைக்கிறாங்க அப்படின்னு கூப்பிட்ட குரலுக்கு குலதெய்வம் ஓடோடி வருவார்கள் அப்படின்றது நம்பிக்கை. ஆடி முதல் நாள் அன்று நம்ம செய்யக்கூடிய ஒரு விஷயத்தின் மூலமாக குலதெய்வம் நம்ம வீட்டிற்குள்ள வரும். வருகின்ற புதன்கிழமை, அதாவது ஜூலை 17ஆம் தேதி ஆடி மாதம் 1ஆம் தேதி பிறக்கின்றது. அன்று காலையிலேயே பிரம்ம முகூர்த்த நேரத்துல நீங்க சில வழிபாட்டு முறைகளை தவறாமல் பண்ணுங்க. பூஜை அறையில பூஜை சாமான்கள்லாம் தேர்த்து வைத்து மஞ்சள் குங்குமம் எல்லாமே வைத்து நீங்க முன்கூட்டியே ஏற்பாடு பண்ணிடுங்க. ஜூலை 16ஆம் தேதியே இந்த ஏற்பாடுகளை முடித்து விடணும். ஆடி மாதம் 1ஆம் தேதி புதன்கிழமை வருவதினால் நீங்க முக்கியமா பூஜை அறையில மஞ்சள் குங்குமம் வைத்து வாசனையான மலர்கள் வைத்து அலங்காரம் பண்ணிக்கோங்க. அதிகாலை வேளையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல நீங்க விளக்கு ஏத்திக்கணும். முக்கியமா பாத்தீங்கன்னா அம்மனுக்கு பிடித்தமான வாசனையான மல்லிகைப்பூ, மஞ்சள், குங்குமம், வளையல்கள் இது எல்லாமே வைத்து தாம்பூலம் மாதிரி தயார் பண்ணிக்கோங்க. இந்த தாம்பூல தட்டு நீங்க பூஜை அறையில வைத்து வழிபாடு பண்ணுங்க. ஒரு பொருளை நிலைவாசல்ல வைக்கணும்னு சொன்னேன், அது வேப்பிலை தாங்க. இந்த வேப்பிலைய நீங்க எடுத்துட்டு வந்து நிலைவாசல்ல ஒரு இடத்துல வச்சிருங்க. எந்த ஒரு கெட்ட சக்தியும் வீட்டிற்குள்ள வர விடாது. இந்த வேப்பிலை அம்மனின் சொரூபமாக பார்க்கக்கூடியது இந்த வேப்பிலை. இதை நீங்க நிலைவாசலில் வைக்கும் பொழுது உங்களுடைய குலதெய்வம் கண்டிப்பாக உங்களுடைய வீடு தேடி வரும். நீங்க இதை வைத்துட்டு வீட்டுல வந்து விளக்கேற்றி வழிபாடு செய்யறது மூலமாக குலதெய்வம் வீட்டிற்குள்ள வர்றது மட்டும் இல்லாம அந்த வருடம் முழுவதுமே உங்களுக்கு பலவிதமான நன்மைகளும் நடக்க ஆரம்பிக்கும். சாதாரண ஒரு வேப்பிலைக்கு இவ்வளவு சக்தியா அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். ஆனா இந்த வேப்பிலை அப்படின்றது அம்பாளின் அம்சமாக பார்க்கிறோம். ஆன்மீக ரீதியாகவும் சரி, இது அம்பாளின் அம்சமாக பார்க்கப்படுகின்றது. நோய் எதிர்ப்பு ஆற்றலை தந்து கிருமிகளை அழிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சக்தியையும் இந்த வேப்பிலை கொண்டிருக்கின்றது. வேப்பிலைக்காரி நம்முடைய வீடு வந்து நம்மளை காப்பதற்காக கண்டிப்பாக வருவாள். உங்களுடைய குலதெய்வம் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த குலதெய்வத்தையும் நிலைவாசலில் இந்த வேப்பிலையை வைத்து நீங்க நிலைவாசல்ல மெயின் என்ட்ரன்ஸ்ல வெளியில பார்த்தா மாதிரி இந்த வேப்பிலையை சொருகி வைங்க. இது நமக்கு பலவிதமான நன்மைகளை பெற்றுத்தரும். அதே மாதிரி குலதெய்வத்தின் அருளையும் இது நமக்கு பெற்றுத்தரும். வீட்டுல யார் வீட்டுல தீராத கடன் தொல்லைகள் இருக்கு, கஷ்டங்கள் இருக்கு, துன்பங்கள் இருக்கு அப்படின்னா அந்த வீட்டுல குலதெய்வ வழிபாடு செய்வதில்லை அப்படின்னு அர்த்தம். உங்களுடைய குலதெய்வம் உக்கிரமாக இருந்தாலும் சரி, அதனுடைய கோபத்தை தணித்து வீட்டிற்குள்ள வர வைத்து இப்படி வழிபாடு செய்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன்கள் வருடம் முழுவதும் அடுத்த ஆடி மாதத்திற்குள்ள உங்களோட வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். தவறாமல் நிலைவாசல்ல முதல் நாள் அன்று அதிகாலை வேளையில 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள்ள வேப்பிலையை வைத்திருங்க. வீட்டுக்குள்ள விளக்கேத்துங்க. முக்கியமா வாசலில் ஏற்றக்கூடிய ஒரு தீபத்தை பற்றியும் அன்றைய நாள் நீங்க செய்யக்கூடிய பல விஷயங்களை பற்றியும் வரப்போகின்ற பதிவுகள்ல நான் உங்களுக்கு பதிவு தர இருக்கேன். அதனால பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். முக்கியமா ஆடி முதல் நாள் 1ஆம் தேதி யாருக்காவது தானம் பண்ணுங்க. அது நீர்மோர் தானம் பண்ணலாம், தண்ணீர் தானம் பண்ணலாம், கூழ் தானம் பண்ணலாம். இது எல்லாமே நீங்க செய்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். கடன் தீரும், வறுமை நீங்கும், செல்வ வளம் பெருகும். உங்க வீட்டுல குலதெய்வம் நிரந்தரமாக தங்கும், குடும்பமும் சுபிக்ஷமாக இருக்கும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.
அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.